கடனை அடைக்கணும்னா நம்ம என்ன பரிகாரம் சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் கால பைரவர் வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. இந்த வழிபாடு பண்ண பண்ண நம்மளுடைய கடன் சம்பந்தப்பட்டது, தொழில் சம்பந்தப்பட்டது விருத்தியை கொடுக்குமானா நமக்கு விருத்தியை கொடுக்கும். அதை வந்து அந்த சங்கடங்களை தீர்க்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது அந்த ராகு கால நேரம்னு சொல்லலாம். ராகு பகவான் வந்து இப்போ நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, ராகு காலத்தில் விளக்கு போட்டேன், எனக்கு வீடு கட்டினேன், குழந்தை பிறந்தது, திருமணமானது, கடன் வந்து இருந்தது, நான் ஒரு செயலை செய்யணும்னு நினச்சேன், அந்த செயல் வந்து சுமூகமாக முடிஞ்சுது, இத்தனை வாரம் விளக்கேற்றணும் அது நடந்ததுன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த ராகு தான் அந்த செயலை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தார். அது எந்தெந்த கிரகம், சிலர் வந்து செவ்வாய்க்கிழமை அப்படின்னா அம்மன் கோவில்லையும் ஏற்றுவாங்க, சஷ்டி அன்னைக்கு முருகன் கோவில்லையும் ஏற்றுவாங்க. அந்தந்த காலங்களில் அந்த தெய்வங்களை பிடித்து வழிபடுவது அப்படிங்கிறது சிறப்பு. அதை அவங்க செய்யத்தான் செய்கிறாங்க. ராகு காலத்தில் ஒரு செயல் செய்வதுங்கிறது சிறப்பு. அது நமக்கு கடன் அடைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதை அடைக்கிறதோட தன்மையை அதிகப்படுத்துவார்.